தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. வடநாட்டில் அமைந்திருக்கும் காசிக்கு சென்று அங்கு கங்கை நதியில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி ஆகியவற்றை கொடுப்பதை விட தஞ்சை மாவட்டம் திருவையாறில் ஓடிக்கொண்டிருக்கும் காவிரி நதிக்கரையில் திதி தர்ப்பணம் கொடுத்தால் காசியை விட 16 மடங்கு பலன்கள் அதிகம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதங்களில் வரும் அமாவாசையை மகாலய அமாவாசை என்று சிறப்புடன் அழைக்கிறார்கள். மகாலய பட்சம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை முதல் புரட்டாசி அமாவாசை வரை நீடிக்கிறது. இந்த நாளில் நாம் கொடுக்கும் தர்ப்பணம் பெயர் தெரிந்த மற்றும் தெரியாத நம்முடைய முன்னோர்கள் அனைவரையும் சென்று சேரும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகளும் தான தர்மங்களும் அவர்கள் மோட்சத்தை அடைய வழி செய்யும். இவ்வாறான சிறப்புகளால் தை அமாவாசை, ஆடி அமாவாசையை காட்டிலும் புரட்டாசி மகாலய அமாவாசை அதிக முக்கியத்துவத்துடன் திகழ்கிறது. இந்நாளில் முன்னோர்களுக்கு திதி அளிப்பது ஒரு ஆண்டிற்கான திதி அளித்ததற்கு சமம் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு ஆண்டு முழுவதும் வரும் 12 அமாவாசை அன்றும் நாம் திதி அளித்ததற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரி கரையில் அமைந்திருக்கும் புஷ்ப மண்டப படித்துறையில் நூற்றுக்கணக்கான பிராமணர்கள் அங்கு அமர்ந்திருப்பார்கள். அவர்களிடம் சென்று அதிகாலை முதலே முன்னோர்களுக்கு பச்சரிசி, காய்கனிகள், கீரைகள் வைத்து பலர் தர்ப்பணம் செய்வது வழக்கத்தில் இருக்கிறது. அப்படி தர்ப்பணம் செய்த பிறகு குடும்பத்துடன் அங்கு ஓடிக்கொண்டிருக்கும் காவிரி நதியில் நீராடிவிட்டு குடும்பத்துடன் சென்று ஐயாரப்பர் கோவில் வாசலில், அதாவது தெற்கு வாசலில் வீட்டிருக்கும் ஆட்கொண்டார் சன்னதியின் வாயிலில் குங்கிலியம் பொடி போட்டு வணங்கிவிட்டு ஆட்கொண்டாருக்கு அர்ச்சனை செய்வது வழக்கத்தில் இருக்கிறது. ஆலயத்தின் உள்ளே ஐயாரப்பர், அறம் வளர்த்த நாயகி அம்மனுக்கும் அப்பொழுது அர்ச்சனை செய்வது மிகுந்த புண்ணியத்தை அளிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாதந்தோறும் கொடுப்பது திவசமா, அதை யார் வேண்டுமானாலும் செய்யலாமா என்பது போன்ற வாத பிரதிவாதங்கள் நம்மிடையே எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கான விவரங்களையும் இப்பொழுது தெளிவாக பார்ப்போம். திவசம் வேறு, தர்ப்பணம் வேறு. தர்ப்பணம் என்பது ஒவ்வொரு நாளும் எல்லோரும் செய்ய வேண்டிய புண்ணிய காரியம். சூரியன், வருணன், அக்னி என்று எல்லா தேவர்களுக்கும் நீர்நிலைகளில் சென்று ஜலத்தை அள்ளிவிட்டு ஆதித்யா தர்ப்பயாமி என்று ஒவ்வொரு தேவர்களுக்கும் செய்வதற்கு பெயர்தான் தர்ப்பணம் என்றால் திருப்தி செய்வது என்று பொருள். நீரை இவர்களுக்கு அளித்து அருளை பெறுவதுதான் அந்த தர்ப்பணம். ஆனால் அமாவாசை மற்றும் இறந்தவர்களின் திதி அன்று மட்டுமே எள்ளும் நீரும் கலந்து இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். இந்த 2 நாட்களில் மட்டுமே இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதிலும் இதை இரத்த சம்பந்தம் கொண்டவர்கள் மட்டுமே செய்ய வேண்டும்.
திவசம் என்றால் இறந்தவர்கள் எந்த மாதம் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த மாதம் அந்த திதியில், பஞ்சமி என்றால் அந்த மாத பஞ்சமியில் பிராமணரை வீட்டிற்கு அழைத்து செய்யப்படும் ஒரு விரிவான சடங்கு. ஓமம் வளர்த்து முதலில் தேவர்களை திருப்தி செய்ய வேண்டும். பிறகு 3 தர்பை புல்லில் இறந்து போனவர் மற்றும் அவர்களது முன்னோர்கள் என்று அனைவரையும் மானசீகமாக வரவழைத்து அவர்களின் மேல் பிண்டம் வைத்து உணவளிக்க வேண்டும். அந்த பிண்டத்தை பசுக்களுக்கு அளித்து பிராமணருக்கு அரிசி காய்கறிகள் தட்சணை அளித்து ஆசி பெற வேண்டும். பிறகு படையலிட்டு காக்கைக்கு உணவிட்டு அதன் பிறகு வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும். இதுதான் திவசம் என்று சொல்லப்படும். இது வசதி உள்ளவர்கள் பண்ணக்கூடியது. வசதி இல்லாதவர்கள் அதே திதியில் நீர்நிலைகளுக்கு சென்று எள்ளும் நீரும் தெளித்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் திவசமோ தர்ப்பணமோ திதியை பார்த்து மட்டுமே தர வேண்டும். இருக்கும் பொழுது நட்சத்திரம் என்பார்கள். அதாவது உங்களின் பிறந்த நாளை நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை கொண்டே கொண்டாட வேண்டும். மாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்து இறந்தால் மாசி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திர நாளன்றுதான் உங்கள் பிறந்த தினத்தை கொண்டாட வேண்டும். அதுவே நமது மரபு. அப்பொழுதுதான் கடவுளின் பரிபூரண ஆசி நமக்கு கிட்டும். அதே போல இறந்தவர்களுக்கும் அவர்கள் இறந்து போன திதிதான் முக்கியம். அன்றைய தினத்தில் மட்டுமே அவர்கள் நம்மை நாடி வருவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அமாவாசை மற்றும் இறந்து போன திதியில் மட்டுமே அவர்கள் வருகிறார்கள். எனவே அதை விடுத்து அவர்கள் இறந்து போன தேதியை கணக்கிட்டு திதி கொடுப்பது வீண் என்றே சொல்லலாம். அவர்களுக்கு பூமிக்கு வராத நாளில் அவர்களுக்கு உணவளிப்பது என்ன பயனை கொடுத்து விடப் போகிறது? சரி, திருவையாறு சென்று காவிரியில் தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக எளிது. காரணம், அந்த திருவையாறு ஆற்றங்கரை ஓரத்திலேயே சிறப்பு கடைகளில் 100 ரூபாய்க்கு திதிக்கு தேவையான தர்ப்பணத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் தயார் நிலையில் இருக்கிறது. அதே போல அர்ச்சகருக்கு 201 ரூபாய் கொடுத்தால் போதும். 20 நிமிடங்களுள் நாம் தர்ப்பணத்தை சிறப்பாக செய்துவிட்டு காவிரியில் குளித்துவிட்டு வீடு திரும்பலாம். அந்நிய நாட்டு பழக்க வழக்கங்களால் நாம் நிறையவே மாறிவிட்டோம். ஆனால் வாழும் பொழுது நட்சத்திரமும் வாழ்ந்த பிறகு திதி என்பதே நம்முடைய மரபு. அதன்படியே வழிபாடு செய்து பித்ருக்களை மகிழ்வித்து அவர்களின் ஆசிகளை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.